கேவுரு மாவு அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கேவுரு மாவு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை, கறிவேப்பிலை, மிளகாய், உப்பு, கேழ்வரகு மாவு, வெங்காயம். ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு கேழ்வரகு மாவு அதில் கொட்டிடுங்க. மாவு கொட்டிட்டு வெங்காயம் சேர்த்துருங்க. பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, முருங்கைக்கீரை, உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா இதை மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் மெத்துன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம தட்டுறது ஈஸியாக இருக்கும். இதருங்க, இதை மாதிரி பிடிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி ஒன்று ஒன்றா வச்சுக்கோங்க. முதல்ல எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் தட்டுறதுக்கு. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சா? இப்போ ஒரு உருண்டையை எடுத்து எப்படி தட்டுறதுன்னு சொல்கிறேன். ஒரு தோசைக்கல் வச்சு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அந்த உருண்டையை அது மேலே வச்சுட்டு கையில் படாது, அப்படியே கையில் தண்ணி தொட்டுட்டு தட்டுங்க ஓரம். அவ்வளோதான், இதை மாதிரி தட்டி விட்டுருங்க. இப்போ ஒரு சைடு வெந்துச்சு, அதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், வெந்துருச்சா? திருப்பி போட்டாச்சு. முதல்ல பெருசு பெருசாக தட்டுவாங்க, இப்போ பாருங்க குட்டியாக இருக்குது. அவ்வளோதான், ரெண்டு சைடாக வெந்துருச்சு. எடுத்து தட்டில் வச்சாச்சு. பெருசாக தட்டினா இப்போ யாருக்கும் பிடிக்கல. இதை மாதிரி சின்ன சின்னதாக தட்டினா தான் சாப்பிட்றாங்க. திருப்பி அதே மாதிரி தோசைக்கல் அடித்து நம்ம வச்சுக்கிற எல்லாத்தையும் இதை மாதிரி தட்டி தட்டி பொறுமையாக எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு தட்டினா ஈஸியாக இருக்கும். பாருங்க, ஒரு சைடு வந்துச்சா, இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு. எடுத்து வச்சிடலாம். இப்போது ரெண்டு கூட போடலாம். பாருங்கள், ரெண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இது இன்னும் ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு தட்டி போட்டு டக்குன்னு வெந்துடும். ஆனால் பொறுமையாக செய்யணும். ரெண்டுத்தையும் செய்கிறேன்னு சொல்லி கையில் எண்ணெய் போடும். பொறுமையாக செய்யுங்க. ரெண்டு செஞ்சு எடுத்துடலாம் ஈஸியாக. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே என்ன அழகாக இருக்குல்ல, சாப்பிடணும் போல் தோணுதில்ல. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னிலாம் எதுவுமே வேணாம், அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம் இதை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.